பொதுமக்களை காட்டிக் கொடுத்து ஆட்சி செய்யும் மாபியா தலைவன் தான் பினராயி விஜயன் என்று யூடிஎஃப் சேர்மன் ஜோயி வெட்டுக்குழி. உடுமஞ்சோலை பிளாக் காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ராஜகுமாரியில் நடைபெற்ற எதிர்ப்பு கூட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றினார் அவர். ஆர்எஸ்எஸ்ஸுடன் ரகசிய ஒப்பந்தத்தில் இந்த நாட்டின் பொதுமக்களை காட்டிக் கொடுத்து ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு மாபியா சங்கத்தின் தலைவன் தான் பினராயி விஜயன் என்று UDF chairman Joy Vettikuzhi. Udumbanchola block Congress கமிட்டியின் தலைமையில் முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் ராஜகுமாரியில் நடைபெற்ற எதிர்ப்பு கூட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றினார் அவர்.
യാതൊരു യോഗ്യതയും ഇല്ല എന്നുള്ളത് കൊണ്ടാണ് പിണറായി വിജയൻ രാജിവെക്കണം എന്ന് ഇന്ത്യൻ നാഷണൽ കോൺഗ്രസ് ആവശ്യപ്പെടുന്നത്. അതിലെ ഏറ്റവും പ്രധാനമായും ആർഎസ്എസുമായി അന്തർധാരയുണ്ടാക്കിക്കൊണ്ട് ഈ രാജ്യത്തെ ജനങ്ങളെ ഒറ്റുകൊടുത്തുകൊണ്ട് ഭരണം നടത്തുന്ന ഒരു മാഫിയ സംഘത്തിന്റെ തലവനാണ് ശ്രീ പിണറായി വിജയൻ എന്നുള്ളത് കൊണ്ട് ഭരണക്കസേരയിൽ ഇരിക്കുന്നതിനുള്ള യോഗ്യത അദ്ദേഹത്തിനില്ല എന്നുള്ളതാണ് അദ്ദേഹം രാജിവെക്കണം എന്ന് പറയുന്നതിന്റെ ആധാരം. അത് തന്നെയാണ്.
கேபிசிசியின் உத்தரவின் அடிப்படையில் தான் மாநிலம் முழுவதும் பிளாக் காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் எதிர்ப்பு கூட்டங்கள் நடத்தப்படுவது. இதன் பாகமாகத்தான் உடுமஞ்சோலை பிளாக் காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையில் ராஜகுமாரியில் எதிர்ப்பு கூட்டம் நடத்தப்பட்டது. மாபியாவிற்கு பாதுகாவலான முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இவர்கள் கோரிக்கை வைத்தனர். பிளாக் தலைவர் எம்பி ஜோஸ் தலைமை வகித்த எதிர்ப்பு போராட்டத்தில் கேபிசிசி மீடியா அங்கத்தினர் சேனாபதி வேணு முக்கிய உரையாற்றினார். DCC vice president KS Arun, சட்டமன்ற சேர்மன் பென்னி, டிசிசி அங்கம் சாஜி, மண்டல தலைவர் ஜோசி ஆர் வரதராஜன், பென்னி குரியன், பிஜு ரோயி, செயலாளர் சாஜோ, கீதா வரதராஜன், மக்கள் தலைவர்கள், பிளாக் அங்கத்தினர்கள், காங்கிரஸ் தொண்டர்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.